சக்தி. என் அன்பு தங்க பிள்ளையே, இருளை நோக்கி உலகம் நகர்ந்தாலும் உன் வாழ்வில் ஒளி பிறக்கும். இருள் நிரந்தரமில்லை. சூரியன் உதிப்பது போல உன் வாழ்விலும் புதிய விடியல் உதிக்கும். நீ மனம் தளரக்கூடாது தங்கமே. உன் மனதில் எப்போதும் ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கின்றது. அந்த பயத்திற்கு எப்போதுமே உன் மனதில் இடம் கொடுக்காதே. என்னால் முடியாது என்ற எண்ணம் உன்னிடத்தில் ஒரு நொடியும் இருக்கக்கூடாது. அப்படி ஒரு எண்ணம் இருந்தால் அந்த எண்ணத்தை இந்த கணம் முதல் உன்னிடமிருந்து தூக்கி எறிந்துவிடு. என்னால் முடியும் என்ற உறுதிமொழியை உன் மனதில் நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். துணிச்சல் என்ற வலிமையை நான் உனக்கு கொடுத்திருக்கின்றேன். அந்த துணிச்சலை உன்னிடமிருந்து நீதான் எழுப்பி வைக்க வேண்டும். இன்றிலிருந்து உன் மனதில் ஒரு மாற்றம் வரும். தாழ்ந்த எண்ணங்கள், துக்கம் தரும் எண்ணங்கள், பயம் தரும் எண்ணங்கள் எல்லாம் விலகும். அதற்கு பதிலாக உயர்ந்த எண்ணங்கள், நல்ல ஆசைகள், நல்ல திட்டங்கள் உன் உள்ளத்தில் எழும். அவற்றை நீ பேணி வளர்த்து கொண்டு போக வேண்டும் தங்கமே. சில பயணங்களை நீ தள்ளி போட்டாயா? சில வேலைகளை பிறகு செய்வேன் என்று தவிர்த்து வைத்தாயா? அவ்வாறு தள்ளி போடும் பழக்கம் உன்னிடம் இனி இருக்கக்கூடாது. இனி நீ யோசித்ததும் திட்டமிட்டதும் உடனே முன்னேறி செல்வதற்குத்தான் இருக்க வேண்டும். உன் மனதில் ஆசைகள் வந்தால் அதை எழுதி வைத்து கொள்ள வேண்டும். எழுதும்போது அதை என் திருவருளால் நிறைவேறும் என்று நீ நம்ப வேண்டும். என் தங்கமே, உன் ஆசைகளில் எல்லாம் நல்லது நடக்கும். நல்லதே விரைவில் உன்னை அடையும். பொல்லாத ஆசைகள், தீய எண்ணங்கள் வேரோடு அழியும். உனக்கான நன்மை, உனக்கான வளர்ச்சி, உனக்கான அமைதி நிச்சயம் உன்னிடம் வந்தே சேரும். உலகம் உன்னை குறை கூறினாலும் அதை பற்றி கவலைப்படாதே. உன்னை விமர்சித்தாலும் தளராதே. காரணம், நீ உழைக்கும் பாதையை நான் அறிவேன். உன் மனதில் நேர்மையை நான் அறிவேன். உன் கண்ணீரை ஒவ்வொரு நாளும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதனால் உன் வாழ்வை நிச்சயமாக நான் எழுப்புவேன் தங்கமே. இன்று நீ யோசிப்பது நாளை நடக்கும். இன்று நீ விதைப்பது நாளை கனியாக வரும். ஆகையால் நல்ல எண்ணத்தை விதை செய்ய வேண்டும். நல்ல செயலையே நீ செய்ய வேண்டும். உன் உடலில் வலி இருந்தாலும் உன் மனதில் சோர்வு இருந்தாலும் அதை நினைத்து நீ ஒரு நாளும் கவலைப்படக்கூடாது. என் அருள் உன்னுடன் இருக்கின்றது. என் கருணை உன்னை காத்து கொண்டிருக்கின்றது. உன் துன்பம் நீங்கும்.
தங்கமே, உன் குடும்பத்தில் அமைதி நிலைக்கும். உன் வீட்டில் சுபிட்சம் வளரும். உன் உடலில் வலிமை சேரும். உன் உள்ளத்தில் நம்பிக்கை நிலைக்கும். உலகம் உனக்கு எதிராக இருந்தாலும் என் கரம் உன்னோடு இருந்தால் யாரும் உன்னை ஒரு நாளும் வெல்ல முடியாது. உன் வாழ்க்கை இனி நிச்சயமாக ஒவ்வொரு கணமும் வெற்றியை நோக்கி பயணம் செய்யும். இனி நீ பயம் கொள்ள வேண்டாம். எதை நினைத்தும் தளர வேண்டாம். இனி எதையும் நீ தள்ளி போட வேண்டாம். உன் ஆசைகளை எழுதிக்கொள். அது நிச்சயமாக விரைவில் நடக்கும். என் அருள் உன்னுடன் எப்போதும் இருக்கும். இது உன் அம்மாவின் அருள் வாக்கு. நிச்சயம் நான் சொல்லும் வாக்கு உனக்கு பலிக்கும். நம்பிக்கையோடு நான் சொல்வதை கேட்டு நடந்து கொள். நல்லதே நடக்கும் நாளைய வாழ்க்கையில் உனக்கு.